மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை சுப்பிரபாத உயர்ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை சுப்பிரபாத உயர்ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை.
மாரியம்மா பாடுறாங்க.
புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம் தங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநந்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ.
இந்த அங்காளி வந்திருக்கேன். தண்ணி கொடு. கனியே, உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
அவதார கிருஷ்ண சைத்தன்ய வேத சன்மார்க்க பாதன் பக்த ஜன கோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன் கர்ம பலன்.
அவ்விடத்துக்கு போனால் நன்மை அல்ல.
ம்.
விலகுதா?
சரிம்மா.
அவ்விடத்தில் நன்மை அல்ல.
ம்.
அம்மண்ணு பழுதாக ஆகிவிட்டது.
ம்.
அவ்விடத்தை சரி செய்து அடியெடுத்து வைத்தால் மட்டும்தான் நீ அவ்விடத்தில் குடிக்கொள்ள முடியும். அல்ல என்றால் அம்மண்ணில் இன்னொரு உசுறு ஒன்று இழக்கும்.
ம்.
விலகுதா?
வாடகை வீட்டில் இருக்கலாம், எல்லாம் பையன் உங்களுக்கு.
குறை இல்லை.
ஆ.
எவ்விடம் சென்றாலும் குறை அல்ல.
ஆ.
அந்த மண்ணுக்கு செல்லக்கூடாது.
ம். இல்லை, வாடகை கொடுத்து வேற அங்கேயே வந்து தனியாக கூட இருக்கட்டும் அவன். கல்யாணம் ஆகிட்டு.
குறை இல்லை.
ஆ, சரிம்மா.
ஆனால் அம்மண்ணு சாத்திகமாகாது.
ம்.
அதை செய்ய வேண்டிய முறைப்படி செய்துவிட்டு அடியெடுத்து வைத்தால் மக்களுக்கு பாதிப்பல்ல.
ம் புரியுதா?
விலகுதா?
புரியுதா?
அதை சரி செய்யாமல் அடியெடுத்து வைத்தால்
வீ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்யலாமா?
ஆ போகலாம்.
குறையில்லை,
ம்.
ஆ பூரா பண்ணிட்டு ஐயரு வச்சு அந்த பூஜைலாம் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும்.
குறையில்லை.
ம்.
அவ்விடத்துக்கு நன்மறையாக செய்துவிட்டு அடியெடுத்து வைத்தால் மட்டும்தான் நன்மை பெருகும்.
ம்.
அல்ல என்றால் அவ்விடம் சாத்தியமாகாது.
சரிம்மா.
இக்கனி இப்போது விரயமாக்க கூடாது.
ம். ம்.
ஏனென்றால் என் மகன் உன் இல்லறத்தில் உள்ளான்.
ஆமாம்மா.
விலகுதா?
சரிம்மா.
அதனால் இப்போது கனி விரயமாக்க கூடாது.
ம்.
என் கனியை என் இல்லறத்தில் என் பூஜையில் வைத்துக்கொள்.
ம். சரிம்மா.
பையனுக்கு தான் எப்படி
அது சொன்னாங்க.
விலகவில்லை.
கல்யாண பரிசு கேட்குறாரு பையனு.
இப்போது என் மகனுடைய மாலை அணிந்து நான் எவ்வாறு கொடுக்க முடியும்?
ஆ. ஆ. ஆ.
கூறு,
ம். அம்மா, அவங்க ப அவங்க ப பங்காளி சொல்லுங்க.
கூறு.
அந்த முன்சாமி இவர் வர இடத்த வந்து எனக்கு விட்டு கொடுத்து போ அப்படின்றாரு.
விலகவில்லை.
சொல்லுங்க அதை.
ஒரு ஏழு சென்ட்டு மாதிரி மாதிரி மாறிச்சு.
ஏழு சென்ட்
ஏழு சென்ட் விட்டு கொடுக்குறது விட்டு கொடுத்துட்டு.
இவர் இடத்த வந்து விட்டு கொடுக்க சொல்றாரு. அந்த ஊருக்காரங்கெல்லாம் இவர் பக்கம் சப்போர்ட் இல்லை.
உனக்கு வார்த்தையில் உச்சரிப்பு அல்ல.
ஆ. ம்.
உச்சரிப்பு இல்லாதனாலதான் அவ் மண்ணுக்குள் பல குறைகள் ஏற்படுகிறது.
ம்.
உச்சரிப்போடு வசித்துக் கொண்டு இருந்தால் ஒரு குறையும் ஏற்படாது.
ம். ம்.
விலகுதா?
ம். போ நல்லா தண்ணி எடுத்துன்னு போ, அந்த அம்மாட்ட வாங்கிட்டு போங்க.
சென்று வா.
ஊருக்கு போ, அது எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆ.
அப்போது சென்று வா. அப்போது அழைத்து செல். இப்போ சென்று வா.
ம். சரிம்மா.
போகும்போது வாங்கி போகணும்.
சரிம்மா.
நன்றாக உள்ளாய்.
இந்த கை காலெல்லாம் விட்டு போகுது எனக்கு, இதுதான் ஒன்றும் புரியல. கோயிலுக்கு வர முடியாத வர நாளைக்கு வர பாருன்னா இன்னைக்கு முறுக்கி எடுக்குது, உடம்பே முடியாத போதுமா எனக்கு.
அது அவ் மண்ணில் உள்ளது.
ஆ. ஆ.
உன் மாங்கல்யத்தினுடைய பிறப்பு ஒன்று.
ஆ. ஆ.
அது அவ்விடத்தில் பல சித்துகள் உள்ளது.
ஆ. ஆ.
விலகுதா?
ம்.
அதால் உன் உடல் அனைத்துமே பிழிந்தெடுக்கிறது. மற்றபடி வேறு ஒன்றும் அல்ல.
ம். கோயிலுக்கே வர முடியாத நிலைமை ஆகி போகுது எனக்கு உடம்பே. அது சொல்லலாம் சொல்லலாம் என்ன முடியாது.
நீ முன்பு இரவு என் கனி ஒன்று எடுத்து என் பூஜை என் கால்கடியில் வைத்து குறையில்லாமல் செல்ல வேண்டும் என்று நினை.
ஆ. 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 ஆ.
உனக்கு தடையில்லாமல் நான் அழைத்து செல்கிறேன்.
சரி அம்மா. சரி அம்மா.
விலகுதா?
ஆ.
நீ அது போல் அல்ல.
ம். ம்.
பல முறை என் மகள் கூறிட்டாள், நீ அது போல் செய்ய அல்ல
ம். இல்லையே, பழம் எடுத்துன்னு தானே வரேன் நான்.
அல்ல.
ஆ.
உன்னால் அவ்விடத்துக்கு வர இயலவில்லை என்றால் ஒரு கனி எடுத்து என் காலுக்கடியில் வைத்து அக்கனி எடுத்து அதிகாலை உன் முந்தில் கட்டி என் வழிக்கு கொடுக்கும்.
ஆ. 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 சரி அம்மா.
சென்று வா.
ஆ சரி.
கனி கொடு.
ம்.
ம்.
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
மூடினா சும்மா என்ன பிரச்சனை அதை நினச்சிக்கணும்.
உன் மண்ணுக்குள் ஒன்றும் அல்ல.
ம் ம்
உன் மண்ணு நன்றாகத்தான் உள்ளது. உன் மக்களுக்கும் குறை அல்ல.
என்ன
தடைப்பட்டு போற காரியம் விலகுதா? அதனால் அல்ல. இப்போது அவனுக்கு நல் நேரம் கூடி வரவில்லை.
ஒன்றும் நன்றி சொன்ன போட்டோமா?
அவனுக்கு இதுக்கு சற்று தாமதமாக ஆகும், வெகு தாமதம் அல்ல.
ஆ ஆ
விலகுதா?
ஆ
அதனால் குறையல்ல, நன்மைதான்,
ஆ ஆ பெரிய பையன் எப்படி இருக்கிறாம்மா? அம்மா மருமக.
குறையில்லை, நன்றாகத்தான் வசித்துக் கொள்ளுங்கள்.
ஆ சரி.
இரண்டும் நன்றாகத்தான் உள்ளது.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ
இருவருக்குமே அது அல்ல. விலகுதா? ஒருவரோட ஒருவன் அறிந்து கொண்டுதான் அவ்விடத்தில் உள்ளார்கள்.
ஆ இருக்காங்க.
அதனால் குறையல்ல,
குழந்த குழந்த ஒன்று இருக்குது பேத்தி, அதுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
குறையில்லை, நன்றாக தாண்டி உள்ளது.
ஆ
உன் மண்ணே நன்றாகத்தான் உள்ளது.
ம் ஆ ஆ ஆ
விலகுதா? உன் மண்ணுக்கு ஒரு குறையும் அல்ல. உன் கட்டிய கணவன் அவ்விடத்தில் நின்று அனைத்து பேருமே கட்டி காக்கிறான்.
ஆ ஆ
அவன் எப்படி முதல் கட்டி காத்தானோ அது போல் இப்ப கட்டி காக்கிறான். குறையல்ல.
ஆ
அவனை எப்போதும் எனக்கு முன்பு அவனை நீ வணங்கிக்கொள், அப்பாற்பற்றி என்னை வணங்கிக்கொள்.
ம் ம் அவரு அவருக்கு தான் நான் முதல்ல
விலகுதா?
ஃபஸ்ட்டு அவரை கும்பிட்டு எந்த கடவுளை கும்பிடுங்க வீட்டில்.
செய்கிறேன், அவருக்கு தான் செய்கிறேன், அவருக்கு தான் செய்கிறேம்மா நான்.
குறையில்லை, குறையில்லை, நன்றாகத்தான் உள்ளான்.
அதுதான் அதான் அதான் அதான்.
அவன் மனம் குளிர்ந்துதான் உள்ளான்.
ஆ
இதை பொட்டிட்டு வைத்துக்கொள்.
ஆ ஆ அப்போ ரொம்ப லேட் ஆகுமாம்மா பையனுக்கு?
விலகுதா? அல்லை, சற்றுதான் தாமதமாக உண்டு.
ஆ ஆ
இன்னும் இரு மாதம் மூன்று மாதம் ஆகும்.
சரி.
அப்பாற்பற்றுதான் அவனுக்கு விலகுதா?
ஆ எதனா சொந்தத்தில் வருமா, அசல்ல வருமா? தே வர்றதோ தட்டி கழிச்சுது.
உறவு இல்லை, உறவு சாத்திக்கமாகாது.
ஆ ஆ அசல் அசலில் தான் வரும்.
விலகுதா? ஆம்,
ம் சரி.
சென்று வா.
சரி,
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
என்ன பிரச்சனைக்கு வந்தீங்களோ அது மனசில் நினச்சிக்கணும்.
ம்.
ம், கொடுங்க.
அவன் உடல் முழுவதுமாக குறை கொண்டு நிற்கிறான். அவன் உடலே பிழிந்து எடுக்கிறது.
ம் ம்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வலி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
என்னவென்று அவனுக்கே அறியவில்லை. எவ்விடம் சென்றாலும் நன்றாகத்தான் உள்ளது என்று கூறுகிறார். ஆமல்லையா?
ஆமாம்.
சரிங்க.
ஆனால் அவன் உடல் முழுவதுமாக இரண்டு மாதமாக அவன் அவனாகவே அல்ல.
ம்.
விலகுதா?
ம்.
என் கனி உன் மண்ணுக்குள் வைத்து ஐந்தாறு நாள் கழித்து ஐந்தாவது நாள் அழைத்து வர வேண்டும்.
சரி.
அப்போதுதான் எதனால் ஏற்பட்டது, அவ் மண்ணில் ஏதாவது உள்ளதா என்பதை நான் அறிந்து கொள்ள முடியும்.
வீட்டுக்குள்ளே வைக்கணும், எங்கே வைக்கணும்?
பூஜை ரூமில் பூஜை ரூம்.
இல்லறத்தில், உன் இல்லறத்தில் என் பூஜையில் என் காலுக்கடியில் வைக்க வேண்டும்.
ஆ.
விலகுதா?
அப்படியே பேப்பரில் வச்சு.
ம், பொட்டு வச்சு வைக்கணும் சாமியாண்ட.
என் அகண்ட பொட்டிட்டு வை. விலகுதா?
சரிங்க.
வைத்திருந்து அவ்விடத்தில் உள்ளோம் இவ்விடத்துக்கு அழைத்து வா.
ஆ.
ஒன்று ஆடையாது தாழியாது அழைத்து வந்தால் குறையல்ல. என்னவென்று நான் உகுத்து கொண்டு உனக்கு உரித்து தருகிறேன். ஏனென்றால் அவ்விடத்தில் மன்று இப்போது சரி அல்ல.
ஆ.
நீ வசிக்கும் இடம் நன்றாக அல்ல. அதை முழுவதுமாக நான் உகுத்துக் கொள்ள வேண்டும்.
நான் அங்கே தான் பிறந்து, அங்கே தான் வளர்ந்து, அங்கே தான் இருக்கிறேன். எனக்கு பதில் சொல்லுங்கள்.
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ஆ.
இப்போது மன்று நன்றாக அல்ல.
ஆ.
எதனால் என்பதை நான் உகுத்துக் கொள்ள வேண்டும்.
சரி.
நான் உகுத்துக் கொண்டால்தான் அதுக்கு தீர்வு உனக்கு நான் அளிக்க முடியும்.
சரி. இதை பூஜை அறையில் வச்சுட்டு குங்குமம்
விலகுதா?
வச்சுட்டு எத்தனை அஞ்சாவது நாள்னா செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு
வச்சுட்டு ஆ
ஆம், அன்று அழைத்து வந்தால் முழுவதுமாக உனக்கு அறியும்.
செவ்வாய்க்கிழமை
பழத்தை எடுத்துன்னு வரணுமா?
ஆமாம், எடுத்துன்னு வரணும். செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு வரணும்.
சரி.
சரி, வேற என்ன? வேற
வேற ஒன்றும் இல்லை. பசங்க
அதை தான் நான் உடல் முழுவதுமாக
இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு தான் வீட்டுக்கு தான் வந்தீங்களா?
ஆ எனக்கு உடம்பு சரியில்லை தான் வந்தேன் நான்.
வேற என்ன கேட்போம்? ஆ,
கண்டினியூவாக டாக்டர் போனால் சரியாயிடும்.
அன்று அழைத்து வா, அன்று முழுவதுமாக நான் உறுத்தி தருகிறேன்.
சரிங்க.
விலகுதா?
சரிங்க.
ஏன்னா அந்த கனி வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தான் தெரியும் அங்கே என்ன இருக்குது, எது இருக்குது அப்படின்னு.
சரி.
வேறு வேற என்ன கேட்கறதா இருந்தால் கேட்கு.
அந்த மன்றே நன்றாக அல்லையடா.
எனக்கு என்னைக்கு வரணுங்க?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை.
நீ ஒரு இடம் நாடி போய் விலகுதா?
ஆ.
நீ இல்லத்துக்கு செல்லும் போது உன் பின்பு ஒன்று உள்ளது, அது நன்மை அல்ல.
ஆ. சரி.
ஆனால் ரொம்ப பாதிக்கப்பட வேண்டியதும் அல்ல.
ஆ.
விலகுதா? அது என்னவென்று நான் முழுவதுமாக அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு உனக்கு நான் அளிக்கிறேன்.
சரி. சரிங்க.
குறை கொண்டுக்காதே, சென்று வா.
சரிங்க.
உட்காருங்க உட்காருங்க. அவருக்கு
இந்த கனி என்னம்மா பண்ணு?
உன் இல்லறத்தில் என் பூஜையில் பொட்டிட்டு வைத்துக்கொள். உனக்கு எப்போதும் நான் துணையாக உள்ளேன்.
சந்தனம் வச்சு குங்குமம் இதெல்லாம் வச்சு வச்சுருங்க.
சரிம்மா சரிம்மா, மன திருப்தியாக இருந்துமா, அதுதான் போதும்.
செவ்வாய்க்கிழமை.
குறை இல்லையடி, நீ விலகுதா?
ஆ ஆ ஆ அதுதான் ஏதோ குறை இருக்குமா என்னன்னு பய அப்படியே பயந்துன்னே நான் தான்.
நன்றாக உள்ளாய். அல்ல, பலர் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்ளாதே.
ஆ ஆ அந்த கோயில் கட்டினது எதனா
விலகுதா? உன் இல்லறமே
இல்லை, சாமி நல்லா இறங்கி.
க இதுவாம்மா?
விலகவில்லை.
நாகத்தம்மா கோயில் கட்டினால நாங்கள் அங்கே ஊரில் கட்டிட்டு.
குறையில்லடி.
ஆ
நாங்கள் வசிப்பது அனைத்துமே நன்மைக்காக தான் தவிர தீமைக்காக அல்ல.
சரி.
விலகுதா?
ஆ சரிம்மா.
அதனால் குறையில்லையடி.
ஓ, பேரன் ஒருத்தர் வரான் கேட்குறாரு.
நான் என்னை காற்றுக்கொண்டு அமர்ந்திருக்க சொல்கிறாயா?
இல்லைம்மா இல்லைம்மா என்னம்மா.
ஆ
மஞ்சள் போலான்னு வந்தேன்.
ஹலோ சிவா, சிவா லேட் ஆகுமா சிவா? ஆ சரி, அப்படியா? சரி முடிச்சிட்டுமா? ஆ சரி.
கூடி வரல, அவனுக்கு மாங்கல்யம் கூடி வரல. கூடி வந்தா தன்னால நடக்கும். இரண்டு மாதம் மூன்று மாதம் கப்பால் பண்ணா தை பிறந்தா வலி பிறக்கும். தை மாசம் வரைக்கும் பார்ப்போம். இப்ப இது வரைக்கும் வந்து அவனுக்கு எங்கேயுமே பொண்ணு பார்க்காத, வந்தாலும் செட் ஆகாது.
வருது வருது செட் ஆகும். ஆ
இந்த மாசம் வரைக்கும் பார்க்காத, இந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு விட்டுடு, மார்கழி வரைக்கும் விட்டுடு.
ஆ
தை பிறந்துச்சுன்னா தன்னால நாடி வரும், நீ கவலைப்படாத, புரியுதா?
ம்
குறை இல்லாம வரும்.
ம்
எப்படி பெரிய மருமகள் நல்ல மருமகள் வந்து அந்த மாதிரி ரெண்டாவது மருமகள் நல்ல மருமகள்.
நல்ல மருமகம்மா.
அதுதான் நான் தான் சொல்லலை, நீ சொல்ல தேவையில்லை, என் ஆத்தாவே எனக்கு சொல்லிச்சு.
ம்
அதே மாதிரி ரெண்டாவது மருமகள் நல்ல மருமகளா வரும், அதுக்குதான் தாமதமா ஆகும், புரியுதா?
ம் நீ சொன்னது நூத்துல ஒண்ணு, அது ஒண்ணுதான் தட்டி கழிச்சுட்டாங்க.
இந்தா
எல்லாமே நல்லா இருக்குதா.
ஒன்னும் குறையில, எல்லாமே நல்லா இருக்கும்.
அதுதான் ஆ
அது ஆத்தா வந்து அதாவது எப்படி சொல்றது, நிறைய அதனால கண்ணு பட்டு போயிடும். அதனாலதான் நம்மளுக்கு ஒரு திருஷ்டி பரிகாரம் மாதிரி நம்மளுக்கு ஒரு நடந்துச்சு. அவ்வளவுதான், விடு, ஃபீல் பண்ணாத. வாங்க, அதெல்லாம் நம்ம என்ன இப்ப நம்மளுக்கு எவ்வளவு குத்து வச்சுதோ அதான் நமக்கு நல்லா இருக்கும்.
சொன்னா போதும், ஒன்றுக்கு போதும்.
இந்த மாசம் வரையா கோயிலுக்கு?
நானாம்மா பையனுக்கு செட் ஆயிடுச்சுன்னா ஒரு
ஆமா, அப்படிலாம் சொல்லாத, வந்து செட் பண்ணி தரமான்னு சொல்லு.
அஞ்சு அஞ்சு
அப்படியா?
செட் ஆயிடுச்சு நான் வரேன்னா அப்ப அவளுக்கு நீ கோரிக்கை வைக்கிறியா?
சரி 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 பார்க்குறேன்
அஞ்சு நாள் கழிச்சு வர சொல்லிருக்கேம்மா.
நான் சொல்றேன்,
எப்படி அந்த டைமுக்கு எப்படி இருக்குமா பார்த்துக்கலாம்.
முன்னாடி வாங்க. சரிதாம்மா, முன்னாடி வாங்க, நல்லா முன்னாடி வாங்க. நீங்க நல்லா சரி. சட்டை தூக்குங்க.
எல்லாமே நல்லா இருக்குதுறாங்க. அவரு அவரு தான் திடீர்னு நிற்குது, பசங்க நல்லா இருக்குது சொல்லுது. அதனால நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
எங்கன்னா வலி இருக்கா?
எதுவுமே இல்லை,
சூர்யா பொதுலேருந்தே தெரியும். ஏன்னா அவ இங்க வருவா, அங்க
எந்த வலியும் கிடையாது.
அதாவது உங்களுக்கு உடம்பு ஃபுல்லா வலிக்குது, என்ன வலின்னு உங்களுக்கே தெரியல.
இங்க போவோம். நான் எங்குமே போக மாட்டேன், வீட்டோட கிடப்பேன்.
இல்லை, வலியெல்லாம் கிடையாது.
ஆனா எனக்கு மனசுல தோணுச்சு, அம்மா கிட்ட வந்து நைட்ல
அதாவது
ஒரு ஆசிலேஷன் மாதிரி ஆச்சுன்னா ஒரு பயந்த மாதிரி ஜுரம் வந்த
இருந்து வரணும் அப்படின்ட்டு ஒரு வலிக்கு
அதுதாங்க
மாதிரி
போய் வைத்தியர் சரி நைட்டு
உங்களுக்குள்ள என்ன ஏதுன்னு உங்களுக்கே தெரியல.
தெரியல.
பார்க்கலாம்.
டாக்டர்கிட்ட
நான் போனாக்கா டாக்டர்கிட்ட ஒண்ணு இல்லை சொல்றாங்க,
அது மூணு மாசம் கிடந்தேன்.
இல்லைன்றாங்க.
நல்லா இருக்குது உடம்புல ஒரு பாதிப்பும்
பசங்க ஊருக்கு போய்
இப்போ கூட
இல்லை.
இருப்பாங்களா, அந்த டைத்துக்கு செட் ஆக மாட்டேன்.
இப்போ எல்லாம் பிளட் செக் பண்ணிட்டேன். திங்கக்கிழமை வேலூர் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் இருக்குது.
இந்த மாசம் தான் கொண்டு போகுது, அடுத்த மாசம் எப்படி அந்த டயத்துக்கு
ஒரு மூணு மாதம்
மைண்ட் எதனா உனக்கு
ஆ
மூணு மாதம் வந்தார்.
அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுதா?
ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்.
அது அந்த அம்மா அது சின்ன பையன் மாங்கல்ய பழம்
ஏதாவது நிறைய திங்க் பண்றீங்களா?
ஒத்தியில
ரொம்ப திங்க் பண்ணுவேன்.
அந்த
போகக்கூடாது, ஒத்தியில இருக்கக்கூடாது. வந்தால் அது
ஏய், என்ன மாதிரி இருக்கீங்க?
ரொம்ப ஏன்னா ஒய்ஃபு பசங்க நம்மளுக்கு எந்த பக்கமும் சொந்த பந்தம் கிடையாது.
போகிறது எல்லாமே மூணு மாதம் தான். அப்புறம் அவங்க இஷ்டம். அந்த
அவங்க
நான் ஒண்ணு
அதனால
காலம் அந்த டயத்துக்கு
சொல்லட்டாமா, இது திங்க் பண்றதுனால ஒண்ணுமே
கூழ்
அந்த.
சேர போறது இல்லை.
வச்சுக்குவாங்க, கோயிலுக்கு வச்சுக்குவாங்க, கோயிலுக்கு போவாங்க.
அதாவது அவங்களுக்கு நீங்க நல்லா இருக்கணும், உன் பிள்ளைங்களுக்கு நீங்க இருக்கணும்.
ம்.
அப்போ திங்க் பண்ணி திங்க் பண்ணி உன் மைண்டு வேற டிஸ்டர்ப் ஆகி வேற எதுனா ஒண்ணு பிரச்சனை வர்றதுக்குள்ள எது நடந்தாலும் நன்மைக்கே.
ம். அப்படிதான் திங்கிங் வரும்.
ஆத்தாவுடைய அருள்னாலேயோ உங்க வீட்டு குலதெய்வத்தினாலோ ஒரு குறையும் வராது. நீ வந்து அதை திங்க் பண்ணனால என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகல. நீ நல்லா இருந்தால் தான் நல்லா உழைக்க முடியும். நீ திங்க் பண்ணி திங்க் பண்ணி உன்னோட மைண்டு வேற மாதிரி போச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஆமாம்.
புரியுதா? அதனால மைண்டை ஒரு ரிலாக்ஸாக வச்சுக்கோ.
ஓகே.
உனக்கு வேற எங்கேயுமே பிரச்சனை இல்லை.
ம்.
உன்னுடைய மைண்டுனால தான் உனக்கு எப்படி சொல்றது, உனக்குள்ள ஒரு ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால உனக்கு நிறைய பிரச்சனை வர மாதிரி இருக்குது. புரியுதா? அதனால மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. நீ டாக்டர்கிட்ட போகிறது, டெஸ்ட் எடுக்கிறது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதும்மா.
இல்லை, இன்கம் எண்டோஸ்கோப் போட்டு பார்க்குறாங்க.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கோ, என்ன சொல்றாங்களோ பண்ணிக்கோ.
செக் பண்ணுறாங்க.
அதனால பண்றதுனால ஒரு தப்பும் இல்லை.
ம்.
உனக்குள்ள ஏதாச்சும் இருக்குமான்றதுனால பார்க்கறது.
இல்லை, சாப்பிடும்போது எரிச்சல்லாம் இருக்குது. அது செக் பண்ணுறது தான் இன்கம் சொல்லியிருக்காங்க டாக்டர்.
அதனால ஒன்றும் இல்லை. அது வந்து எப்படி தெரியுமா, தூக்கம் இல்லைன்னா சரி வர மைண்டு சரியில்லைன்னா அதனால தான் அந்த மாதிரி பண்ணலன்னா நம்மளுக்கு எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அது செரிக்காது, செரிமானம் ஆகும்.
இன்கம். ம். ம். இல்லை, நைட் ஷிஃப்ட் ஒரு ஆறு மாதம் நைட் ஷிஃப்ட் பார்த்தேன் வேலை. ம்.
செரிமானம் ஆகணும்னா எரிச்சல் இருக்கும்.
ம்.
அது வந்து இயற்கையாக வர்றது தான்.
இல்லை, எனக்கு ஒரு வருஷமாக இருக்குது எரிச்சல்.
ஒரு வருஷமா இருக்கு. கிட்ட வாங்க,
ரொம்ப கஷ்டப்படுறேன் சாப்பிட்டோன்னே.
சட்டியை பட்டன் போடுங்க. இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குங்களா?
ம். இங்கே தான் மெயினாக இருக்குது. ஆமாம், அது புண்ணு கன்ஃபார்மாக எனக்கே தெரியுது.
இங்கேருந்து இது வரைக்கும். ஓ
அது எந்த லெவலில் இருக்குது செக் பண்ணுறது தான் திங்கிங் டாக்டர் சொல்லுவாங்க.
சரி, என்டர்கோர்ஸ் பண்ணிங்க, அதனால ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனாலும் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு மைண்டாக தான் நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ம்.
உங்கள் வீட்டில் எந்த ஒரு டார்ச்சரும் உனக்கு இல்லை.
இல்லை.
புரியுதா? அதாவது ஒய்ஃப் மேலே டார்ச்சர் இருந்தாலும் பிள்ளைங்க மேலே டார்ச்சர் இருந்தாலும் நீ பண்ணுறது பரவாயில்ல.
ம்.
உனக்கு கைக்கு அடக்கமாக காசு வரலன்னா, கைக்கு அடக்கமாக எதுவும் பண்ணலன்னா, நீ தேவையில்லாத சிந்திச்சுன்னா அது உன்னுடைய இது. புரியுதா? சிலர் வீட்லலாம் நிறைய டார்ச்சர் தான்.
வேலை இடத்துல வேலை இடத்துல ரொம்ப பிரச்சனை.
அதுதான் அந்த இடத்துல பிரச்சனைங்க. ஆனா இங்கே பிரச்சனை இல்லை. அதனால அதை அங்கே விட்டுடு, இதை இங்கே விட்டுடு, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்காத.
ரொம்ப தூங்க முடியல, தூங்க முடியல. என்னை வெளியே அனுப்பிச்சு எப்படியோ பார்க்கணுமே எனக்கு ரொம்ப ரொம்ப லாஸ் பண்ணுவேன்.
சரி, நான் ஒரு கனி தரேன். இந்த கனி வீட்டில் வச்சிடறேம்மா.
ம்.
நான் ஒரு கனி தரேன், வா சிவா.
ம்.
அந்த கனியை நீ வந்து எடுத்துட்டு போ.
ம்.
எங்க எடுத்துட்டு போனா ஆஃபீஸுக்கு எடுத்துன்னு போயிட்டு வா.
சரி. சரி.
அங்க யாருனால பிரச்சனைன்றதை நம்ம பார்த்துக்கலாம். என்னன்னு அதை ரிலீஃப் பண்ணிக்கலாம் நம்ம.
கோயில் கோயில்லாம் வந்திருக்கேன்.
புரியுதா? அந்த பிரச்சனையை ரிலீஃப் பண்ணிக்கலாம்.
நான் வெளியே தான் போய் பார்த்தேன்.
அப்புறம்
முடியாது.
ஆ சரி.
புரியல.
வெளியூர்ல இல்லை,
வெளியூரில் வேலை செய்கிறேன், இல்லை வெளில வேலை செய்கிறேன், இங்கே கிடையாது.
எங்க வேலை செய்யற?
குவைத்தில் இருக்கிறேன்.
எங்க
குவைத்.
போயிட்டு வெளிநாட்டுல.
இப்ப போறது அங்கதான் போறியா நீ?
அங்கே தான் போகிறேன்.
இப்ப லீவ்ல வந்திருக்கியா?
உடம்பு சரியில்லைன்னு வந்து
லீவ் இல்லை, உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டேன்.
சரி, நான் ஒன்று சொல்லட்டா? நீ வே பணி செஞ்ச இடமும் அந்த ஒரு இதுவும் உனக்கு யார் பிரச்சனையோ அது உடைய பேரை மட்டும் இதை எழுதி நீ வச்சுக்கோ.
அங்கே தான் பிரச்சனை. சரி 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 சரி.
இந்த கனி கீழே வைக்காத, பூஜாரியில வைக்காத, உன் கையிலே வச்சுக்கோ. என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். புரியுதா?
யார் யார் பிரச்சனை பேர்
எப்போம்மா அவன்
ஆமா,
பேர்
எப்படி
எழுதிக்கோ. எழுதுனா இன்னும் நல்லதுதான்.
சரி.
எழுதிக்கோ. பேனா எடுத்து இன்னைக்கு நைட்டே கூட எழுதிட்டு வச்சுக்கோ.
பேப்பரில் தனியாக.
ஆமா, பேப்பர்ல இல்ல, கனியில எழுதிக்கோ.
ஆ ஆ ஒரு கணினியில் எழுதணும்.
கணினியில் எழுதணும்.
கனியில எழுதிக்கின்னு என்ன ஏதுன்னு வச்சுக்கோ. அவருக்கு உடம்புல ஒன்றும் இல்லை சிவா.
ம்.
ஆ
அவருக்கு மைண்டு தான் நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அவருக்கு வந்து இங் அதுதான் இங்கே கிடையாது.
ம் எல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டாம்மா.
அவருக்கு என்னன்னாக்கா இப்போ எப்படி சொல்றது, இங்கேருந்து விட்டு அங்கே போயிருக்கனால வந்து அந்த ப்ரெஷரு அவருக்கு வேற வேற மாதிரிலாம் தோணுது.
ஆ அங்கே வேற பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல வேற பிரச்சனை.
அது வந்து அவருக்கு வேற வேற மாதிரிலாம் தோணுது அவருக்கு.
இப்போ ஒரு சைடுனா இப்போ நாலு சைடு எனக்கு பிரச்சனை.
ம் ம் ம்.
அங்கே அங்கே இருக்க முடியல.
அங்கே ஒருத்தன்
தன்மானத்தை விட்டு
சரி, அப்ப அதை விட்டு வேற எங்கன்னா உங்க வேலையை பாருங்க.
ஆ போக முடியாதும்மா,
என்னம்மா சொல்ற?
எங்க முடியலம்மா,
அம்மா அப்படி போக
கிடைக்கலையே, ட்ரை பண்ணல அங்கே.
ஏன்?
முடியாது.
எங்கேயுமே முடியல. அந்த வேலையை விட்டா வேற போக முடியல. ரொம்ப
அதாவது
விட விட
பிரச்சனைல மாட்டினுக்கிறேன் நான்.
அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு
மாட்றாங்க.
ரொம்ப பிரச்சனை.
பதினஞ்சு பதினேழு வருஷமா அங்கே ஒர்க் பண்ணுறான்.
ஆ,
ஒரே கம்பெனி அப்படியெல்லாம் ஒர்க்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விட்டு வர முடியல.
அப்ப நீ இவ்வளவு நாள் வேலை பார்க்குற, அது ஏன் உன்னை ஏன் மைண்டு உன்னை எதுக்கு
பண்ணிட்டு அங்கே
அதுதான் டார்ச்சர். பேச மாட்டேன் நான்.
டார்ச்சர் பண்ற?
ஓவராக பேச மாட்டேன், ரவுடித்தனம் பண்ண மாட்டேன், ரவுடித்தனம் பண்ண மாட்டேன்.
இவன் அதிகமாக வந்து சண்டை போட மாட்டான்.
ம், யார் எது சொன்னாலும் கேட்டுப்பேன்.
பேச கேட்டுப்பேன் கேட்டுப்பேன்.
ஆமா, அட்ஜஸ்ட்
என்ன
அதிகமாக
பண்ணின்னு போயிடுவாரு
பண்ணுறது?
போயிடுவேன்.
எல்லா இடத்துக்கும்.
அதனாலதான்
ஏன்னா ஃபைட் பண்ணால் பொண்ணு இருக்குது, அது மாதிரி அது
வேலை வந்து பிழிஞ்சு எடுத்துடுறாங்க இவரை.
அத
பிரச்சனை இல்லை.
கம்முன்னு வேலை செய்ய
சொன்னதெல்லாம்
இல்லை, அது
செய்வார்.
செய்யல,
பிரச்சனையே கிடையாது. வேலை செய்ய தயங்க மாட்டேன். தன்மானம் போகுது போது அதுதான் பிரச்சனை.
காசு பத்தலை.
காசு
காசு இல்லை, தன்மானம் போகுது. காசு கூட பிரச்சனை இல்லை.
அதாவது ஒரு மாதிரி பேசுறது உனக்கு
ஆ கஷ்டமா
அதுதான்
டிஸ்டர்பன்ஸா இருக்குது.
இவன் கூடவே வேலை செய்தோம்மா அவன். அவனை வந்து இன்சார்ஜை போட்டிருக்காங்க இப்போ. அவனே இவனை வந்து ஒரு மாதிரி பேசுகிறான்.
டார்ச்சர் பண்ணுறான்.
காசு
சரி, நம்ம எது
இத்தனைக்கும் அவன் உடம்பு சரியில்லாத எவ்வளோ இது
அதுதான் பிரச்சனை.
சரி இப்ப
வேற
பண்ணி.
நம்ம எது சரி நம்ம நம்ம இப்ப எதுவுமே பேசிக்க வேண்டாம்.
காசுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. கூட எவ்வளோ வருதோ அது குடும்பம் ஓட்டுருவேன். சரி.
நீ அவன் அந்த உன்னை ஒரு டார்ச்சர் பண்ணால அவன் பேரை மட்டும் எழுதி வச்சுக்கோ.
ம்
அவன் எதுக்காக உன்னை டார்ச்சர் பண்றான் ஆன்றதை நம்ம பார்த்துக்கலாம்.
ம் சரி.
வெளில வேற எதுனா அவன் உன்னை மைண்டு டார்ச்சரை என்ன பண்ணியிருக்கானா, வேற ஏதாவது பண்ணியிருக்கானான்றதை நம்ம பார்த்துக்கலாம்.
ம் சரி
ஏன்னா பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். அப்பதான் நம்ம சொல்ல முடியும்.
சரி.
ஏன்னா உன் உடல்ல ஒண்ணுமே இல்லை,
ம்
ம்
எல்லா இடமும் கிளியரா இருக்கு. ஆனா என்னன்னா இங்கேருந்து இது வரைக்கும் மட்டும்தான் லைட்டா எரிச்சல் இருக்கு.
ம்
மற்ற இங்கேருந்து இது வரைக்கும் தான், மற்றபடி எல்லா இடமும் சூப்பரா இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
ம்
அதனால எந்த குறையும் இல்லை. அதனால அந்த ஒரு இடத்த மட்டும் நம்ம பார்த்துக்கலாம்.
சரி.
அதனால நீ என்கிட்ட பண்ண சொன்னாங்களே, நீ பண்ணிக்கோ.
ம் சரி.
பண்ணி ஏன்னா அதையும் உனக்கு கிளியர் பண்ணிக்கலாம்.
கிளியர் பண்ணிடுறேன்.
அது ஒன்று ஆமாம், அதையும் எடுத்து கிளியர் பண்ணிடலாம்.
திங்கக்கிழமை சொல்லியிருக்காங்க.
அதனால ஒரு பிரச்சனை இல்லை. எடுக்கிறனால ஒன்றும் இல்லை.
ம் சரி.
எடுத்துக்கினா நல்லது தான். ஏன்னா வயிற்றுல புண்ணு இருந்தாலும் தெரிஞ்சிடும் அதில்.
தெரிஞ்சிடும்.
அதனால எடுத்துக்கோ, எடுத்துக்கின்னு பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை பார்த்துக்கலாம். நம்ம இந்த கனியை மட்டும் செவ்வாய்க்கிழமை எடுத்துன்னு வந்துடும். இதே மாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்கு.
சரி,
திங்கக்கிழமை அட்மிட் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை வந்து எண்டோஸ்கோப் எடுப்பாங்க. நான் புதன்கிழமை தான் வர முடியும்.
ம் சரி வா, புதன்கிழமை வியாழக்கிழமை நீ எனக்கு ஃபோன் பண்ணு. இந்த சிவா சொல்லு, கார்டு தரேன், இந்த கார்டு தரேன்.
சிவராஜ் நம்பர் சரி. திங்கக்கிழமை அட்மிட், திங்கக்கிழமை அட்மிட்டு.
செவ்வாய்க்கிழமை வீட்டுக்கு அனுப்பிச்சா வந்துடலாம்.
ம்
போயிட்டு வரேம்மா.
வேல் சார் அட்மிட் திங்கக்கிழமை.
ம் போயிட்டு இடமா
நான்
எண்டோஸ்கோப் பண்ணுறது
இது என் நம்பரு.
எண்டோஸ்கோப் பண்ணுறேன்னா அட்மிட் ஒரு நாள் பண்ணிவிட்டு மறுநாள் எடுப்பாங்களாம்.
ஆ ஆ
திங்கக்கிழமை அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம். திங்கக்கிழமை ரெண்டு மணிக்கு போனால் செவ்வாய்க்கிழமை அமுக்கி வந்துட்டு இல்லை இந்த வயிற்றுல தான் எரிச்சல்னு சொன்னால் அது
அதான் ஒரு பிரச்சனையும் இல்லை சாமி.
அவருக்கு
எண்டோஸ்கோப் பண்ணுறாங்க.
ஆ ஆ.
எரியுதுன்றனால சரி ஒரு வருஷமா இருக்குன்றனால அதனால அதாவது அவருக்கு சரியா தூக்கம் இல்லை.
அது எதுவும் இல்லை. அது
ம் ம்
நான் ஃபோன் பண்ணுறேன், நான் வரும்போது ஃபோன்
ரெண்டாவது அவர் மைண்டு டிஸ்டர்பன்ஸ் அதிகம்.
ம்
பண்ணுறேம்மா உங்களுக்கு.
ஆறு மாசமா நைட் ஷிஃப்ட்.
ஆ சரி, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கனால சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகல அவருக்கு.
ம்
அது என்ன ஆகுதுனாக்கா அவருக்கு அது அப்படியே நெஞ்சிலேயே இருக்க மாதிரி இருக்குது.
ம் ம்
அதனால அந்த உள்ள அதுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் அவருக்கு அந்த ஒரு எரிச்சல் ஒரு மாதிரி.
மைண்டு.
மற்றபடி வந்து வேற ஒன்றும் இல்லை. நீ எடுத்து தான் பாரு உன்னுடைய இது.
சரி.